குரட்டை விடும் கணவரிடமிருந்து விவாகரத்து வேண்டும், சமைக்காத மனைவியிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என குடும்ப வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கும் வித்தியாசமான பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி நீதிமன்றத்தில் பல தம்பதிகள் விவாகரத்து கேட்டு பார்த்திருப்போம். ஆனால் 5 ரூபாய்க்கு நொறுக்கு தீனி வாங்கித் தரவில்லை என கூறி கணவரிடமிருந்து விவாகரத்து கேட்டுள்ளார் ஆக்ராவைச் சேர்ந்த பெண் ஒருவர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவைச் சேர்ந்த இந்த ஜோடி கடந்த ஆண்டு திருமணம் செய்துள்ளது. ஆரம்பத்தில் நன்றாக இருந்த இவர்களின் குடும்ப வாழ்க்கையில் மனைவியின் நொறுக்கு தீனி மோகத்தால் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. நொறுக்கு தீனிகளில் ஒன்றான குர்குரேவுக்கு அடிமையான அந்த பெண் தினமும் 5 ரூபாய் குர்குரே பாக்கெட் வாங்கி தருமாறு கணவரிடம் கேட்டு வந்துள்ளார். ஆரம்பத்தில் வாங்கிக் கொடுத்த கணவர் அண்மையில் ஒருநாள் குர்குரே வாங்கி வர மறந்ததால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கணவரிடம் கோபித்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு சென்ற பெண் பின்னர் கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்றுத் தரும்படி போலீசை அணுகியுள்ளார். இதைத் தொடர்ந்து இந்த தம்பதியரை குடும்ப ஆலோசனைக்கு ஆக்ரா போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். 5 ரூபாய் குர்குரே வாங்கி வர கணவர் மறந்ததால் மனைவி விவாகரத்து வரை சென்றிருப்பது சமூக வலைதளங்களில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.